ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க வீதிகளிலே அமர்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள், ரோட்ல போய் சும்மா நிக்காதீங்கன்றாங்க ரசூலுல்லாஹ். வாகனத்தில் அவசியம் இல்லாம ரோட்டுக்கு போகாதீங்க, வீதிகள் அணையாம நிக்காதீங்க, அமராதீர்கள் என்று சொன்ன உடனே சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, மக்கள் அதாவது எங்களுக்கு வேற வழி இல்லையே, வீதிகளில் நிக்க வேண்டிய தேவை ஏற்படுது, நாங்க என்ன செய்யறேன்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அப்படி ஒரு இக்கட்டான நிலைமை உங்களுக்கு வருமாக இருந்தால் அந்த வீதிகளுக்குரிய உரிமைகளை கொடுத்துடுங்க சொன்னாங்க ரசூலுல்லாஹ். வீதிகளுக்குரிய உரிமை என்ன யார சொல்லலாம்? சஹாபாக்கள் கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, வீதிகள்ல நீங்க சும்மா நின்னீங்கன்னா முதல்ல உங்களோட பார்வையை தாழ்த்திக் கொள்ளணும், அவசியம் இல்லாம அங்க இங்க பார்வையை அலைய விடக்கூடாது. இது பிரச்சனை. பார்வையை தாழ்த்தி கொள்ளணும்டா இதுல அழகான ஒரு உதாரணம் பாருங்க. வீதிகள்ல போய்கொண்டிருக்கக்குள்ள பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கன்னு சொன்னா நாம பார்த்துக்கிட்டே தான் போவோம். இப்ப உதாரணமா இந்த ரோட்ல வரும்பொழுது இன்ன கடைக்கு போகணும்னு சொல்லக்குள்ள அந்த லொகேஷனை நேரத்தோட கேட்டு அறிஞ்சு போய் அவடத்தை நிப்பாட்டாம வாகனத்தை ஓட்டிக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டே போவான். அவன்கிட்ட நீங்க பாப்பீங்க, பார்த்து அந்த கடையை தேடுவான், வாகனம் ஓடிக்கிட்டே தேடுவான், இங்க வந்து குறுக்கால வந்து போட்டுருவான் டக்குன்னு. நாம கவனிக்க மாட்டோமே. அல்லாட தூதர் பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள், அவசியம் இல்லாத பார்வை உங்களுக்கு தேவையில்லை என்று அல்லாட தூதர் விபத்தை தடுக்கிறதுக்குரிய விஷயங்கள்ல பார்வை அதான் மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். இதுக்குள்ள பார்வையை தாழ்த்துறதுக்குள்ள ஜினா எல்லாம் முசிபத்து தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் வரும், அதை நாம விட்டுருவோம். அதே போல சொன்னாங்க ரசூலுல்லாஹ், நீங்க வீதியில போராக்களுக்கு துன்பம் தராமல் இருக்கணும், ரோட்டுல போராக்களுக்கு துன்பம் இல்லாம நடந்து கொள்ளணும். நாம பார்க்கிறோம், ரெண்டு பேர் மோட்டார் சைக்கிள சந்தில நின்று காய்ச்சி நிப்பாங்க. ஒரு வாகனம் வந்து வெட்ட போகும், அவன் ஊர் என்னோன்னு வந்தவன் வெளியூர்காரன், எங்கட ஊர் இது அவங்க நினைப்பு, ஏவனும் வந்து என்ன மாதிரி போயிடுமா, எங்கட ஊர்ல அவங்க அப்படி வாரு, நடுவுல சந்தில காய்ச்சி நிப்பாங்க ரெண்டு பேரு. வாரவன் வாகனத்தை வெட்டிக்கலாம அவதிப்படுவான். கேட்டா எந்த ஊரு, உங்களோட ஊர் சட்டமெல்லாம் இங்கே செல்லாது இவ கதைப்பாங்க. ஏன்னா உங்களோட ஊர் எங்கட ஊரு ஜாஹிலியா, முஸ்லிம்கள் அப்படி பேசப்படாது. உண்ட ஊர் எந்த ஊர் ஊர் வித்தியாசம் பேசுறவன் அவன் ஒரு ஜாஹில், அவன் ஒரு மடையன், அபு ஜாஹிலுக்கு தம்பிலாடி காக்கா வாரிப்பான். அதுல கவனமா இருக்கணும். இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வீதிகள்ல நீங்க அமராதீர்கள், வீதிக்கு இடைஞ்சல் பண்ணாதீங்க. இடைஞ்சல் பண்றண்டா சுபஹானல்லாஹ் முஸ்லிம் ஆக்களை போல அவங்க கட்டு ஊட்ட கழுவற்ற குப்பையை கொண்டு வந்து வாசல் வைப்பாங்க ரோட்ல. வீட்டுக்கு ரோட்டு இறங்கி இறங்கி ஊட்ட மதில மதில கட்டி போட்டு ரோட்டில் படி கட்டி வச்சிருக்கான், வேற எங்கேயும் போக தேவையில்லை.
ஒரு ஜம்மியத்துல் உலமாவுடைய தலைவர் ஆள் சொன்ன பிரச்சனை, ஒரு ஜம்மியத்துல் உலமாவுடைய உலமா தலைவர் ரோட்டை அவரோட காணியுடைய எல்லா வரைக்கும் கட்டி போட்டு படிய ரோட்ல அடி வச்சிருக்கான். ஒரு ஆலிம், ஒரு மௌலவி. அப்ப எப்படி பார்வை கிடைஞ்சலா இல்லையா? இந்த முள்ளு மரம் வளர்ப்பான் இந்த ரோட்டோரங்கள்லாம் நிழலுக்கு, இந்த அதுக்கு பேர் வருது இல்லை, அதெல்லாம் குத்தும். ஒரு ஆட்டாட சீலையை கிழிச்சு போட்டுரும். ரோட்டுல மரம் வளர்க்கிற, ஊடு கட்டுறா கல்லை மண்ணையும் கொண்டு ரோட்டை போட்டு இடைஞ்சல் பண்ற இல்லையா? இல்லையா? வேற வேற வழி இல்லை, ஒரு நமக்கு இடம் இல்லைன்னு சொன்னா நாம அதை போட்டுட்டு யாரும் வந்தா நாம எக்ஸ்கியூஸ் பண்ணி கதைக்கலாம், மன்னிச்சிங்க இப்படி போட்டோம் இடம் இல்லை எங்களுக்குன்னு சொன்னா அவன் சந்தோஷமா போவான். நீ யாரா கேட்கறதுக்கு என்ன கேட்கறான் போட்டுட்டு. சண்டித்தனம், காசு சண்டித்தனம், செல்வாக்கு. அப்படி கதைக்கலாமா? அல்லாட நீ வீதிக்கு ஹக்க நிறைவேற்றி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதே போல சார்களே, சலாத்துக்கு பதில் சொல்லுங்க, சலாத்தை பரப்புங்க. ரோட்ல இருந்தீங்கன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லிக்கோங்க. இதுல சலாத்துல ஒரு விசேஷம் என்ன தெரியுமா? நம்மளோட கோமா வாரவனா அப்படியே கூலா போவோம். நீங்க நல்லா சொல்லி பாருங்க, முன்ன பின்ன தெரியாத நம்மட கொள்கைக்கு நேர் எதிராக நமக்கு அடிக்க வாரவனுக்கிட்ட கூட அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி பாருங்க, நீங்க அப்படியே சரண்டர் ஆயிடுவாங்க. ஏன் முஸ்லீம் சலாம் சொல்லிட்டான் சொல்லி அப்படி அப்படி கூலாக்குற ஒரு சாமான் இந்த சலாம். சலாத்துல எவ்வளவு பறக்கத்து இருக்குது. வீதிகள்ல சூடா வருவான், அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி பாருங்க, டக் கூலாயிருவான். ரசூலுல்லாஹ் சொன்னது. பாதியில சலாம் சொல்லுங்க, சலாம் சொன்னா அதுக்கு பதில் சொல்லுங்க. அதே போல நன்மையை செய்யுங்கள், தீமையை தடுக்குங்கள். ரோட்ல நின்றா நன்மை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். தீமை ஒன்று நடந்தா தடுக்க, இது செய்யப்படா பணி என்று சொல்லி நாம சொல்லணும். இது ஒரு ரோட்டுக்கு செய்யக்கூடிய ஹக்கு நம்மளோட மார்க்கம் சொன்னது. எவ்வளவு விஷயங்கள் இருக்குது சொல்றதுக்கு நேரம் காணாது. அப்ப அவர்களே, வீதி விபத்துக்களை பொறுத்த வரைக்கும் நம்மட சமுதாயம் கவனமா இருக்கும்.